கூடு ஏ குடு. சரி
இப்படி பணம் பணம் என்ன நினைச்சிட்டு எப்படி போடுவேன், எப்படி போடுவேன்?
போடுவ.
வேண்டாம், வச்சு மூஞ்சி குத்தா குத்திட்டு விட்டுருவேன். தேவை
நம்ம ஒய்ஃபை வச்சு ஒரு Prank பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்னா, இந்த வீட்டோட பத்திரத்தை வச்சு கையெழுத்து போடு, நீ விற்று கொடு சொல்லி நம்ம Prank பண்ண போகிறோம். ஓகேங்களா? Prank பண்ண போகலாம். என்ன ரியாக்ஷன் கொடுப்பான்னு பார்க்கலாம். சரிங்களா? நான் வந்து அவள் வெளியே போயிருக்கா. நான் கூப்பிட்றேன், வர சொல்லியிருக்கேன். போய் கூப்பிட்டு வந்துட்டேன், வர சொல்லிட்டேன், வரேன்னு இருக்கா. வச்சு பண்ணுவோம், என்ன ரியாக்ஷன் கொடுப்பான்னு பார்ப்போம். வா.
என்ன?
ஒன்றும் இல்லை,
ம்,
டீ வச்சிட்டியா?
வச்சிருக்கிறேன்.
உட்கார் உட்கார், சும்மாதான்.
ஏ உட்காந்தா இருக்கிற, உட்காரு உட்காருன்னா இல்லை, கொதியுது.
டீ வச்சிட்டியா?
அதுக்குள்ள இந்த அவங்க பக்கத்தில் அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். ஏ சும்மா பத்திரமா?
சரி சரி, இந்தா அது பத்திரம். ஆமாம், இடத்த இந்த வீட்டோட பத்திரம்.
என்ன பத்திரம்? ஆ, இந்த வீட்டோட பத்திரமா?
ஓகே. ஆ,
ஆ, அது எதுக்கு நீங்கள் எடுத்தீங்க?
கையெழுத்து போட்டு கொடு. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதனால் கையெழுத்து போட்டு கொடு.
ஆ, என்ன விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், விற்று கொடு. சரி, கையெழுத்து போட்டேன்னா நான் விற்றுருவேன்.
சிரிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. லூசா நீங்க?
அப்பா பண்ணி கொடுப்பா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், கையெழுத்து போட்டு கொடு, எழுதி கொடுத்துரு, எனக்கு இது சம்மந்தம் இல்லைன்னு.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏப்பா, அட பிஸ்னஸ் தானே,
என்ன பிஸ்னஸுக்கு?
ஏதோ ஒன்று பண்ணுறக்கு நீ இப்போ கையெழுத்து போட்டு, கையெழுத்து போடுறதுனால உனக்கு என்ன? ஆ,
என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க? தோற அப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
அது என்னவோ பண்ண போகிறேன்.
டென்ஷன் ஆகுது. சிரிக்கிறேன்னு நினச்சிட்டு நான் நீ வெளியே நின்று பேசிட்டு தானே இருந்தேன்.
சரி, கையெழுத்து போட்டு கொடு.
நான்லாம் கைது போட முடியாது.
பத்திரம் உன்னோடதான்,
தேவையில்லாம பத்திரத்தையெல்லாம் இது கை வைக்கிறீங்க?
உன்னோடதான் பத்திரம், உங்களோடதா? எனக்கு கையெழுத்து போட்டு போட்டு கொடு.
என் பத்திரமா இது?
ஆமாம், உன்னோட இடத்தோட பத்திரம் தானே, விற்று கொடு. இது கையெழுத்து போட்டு நான் விற்றுக்கிறேன்.
ஓ, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. எதுக்குங்க இப்போ லூசு மாதிரி பேசுறீங்க?
கையெழுத்து போடு, பத்திரம் வேணும், கையெழுத்து போட்டு கொடு.
என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க?
கையெழுத்து போடுறதுனால உனக்கு என்னப்பா?
என்ன கையெழுத்து போடுறதுனால என்னன்னு கேக்குறீங்க?
சரி, அடமானமாச்சும் வைக்கிற, ஒரு கையெழுத்து போட்டு கொடு.
என்ன நொடமானத்துக்கெல்லாம் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. மனுஷன் பேசுவானா?
மனுஷன் தான் பேசிட்டு இருக்கிற உங்ககிட்ட தானே.
டென்ஷன் ஆகுது, நான் போறேன்.
ஏய், இங்க வா,
நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிற நான் ஆளா?
இங்க வா நீ ஃபஸ்ட்டு.
இல்லாத வேலை இது.
வா வா வா, கையெழுத்து போட்டு கொடு வா.
என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
போட்டு கொடுப்பா.
எப்படி கையெழுத்து போட முடியும்?
சரி, நீ ஏதாச்சும் விற்று கொடு,
வித்துட்டு
இல்லை அடமானம் வச்சு கொடு. எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா இப்போ கொடு எனக்கு.
வேண்டாம், சும்மா காமெடியா நான் டென்ஷன் ஆயிடுவேன். நான்
ஏய் இங்கே வா,
வேலையை பார்த்துட்டு போங்க. ஏங்க கம்முன்னு போயிருங்க, சொல்லிட்டேன்.
எனக்கு 2 லட்ச ரூபா கொடுப்பா. போனை பார்க்காத, எனக்கு அப்படி பேசிட்டு இருக்கிறனா இல்லையா?
டென்ஷன் ஆகுதுங்க.
சிரிக்கிற.
போன் ஆன்ல இருக்குது, எடுங்க நீங்க முதல்ல.
சரி, ஆஃப் பண்ணிட்டேன்.
எனக்கு சிரிப்பு தான் வருது. லூசு மாதிரி கேள்வி கேட்டால் சிரிக்க தான் செய்வேன் நான். அதெல்லாம் பண்ண முடியாது,
இப்போ பண்ணுறியா இல்லையாப்பா? இல்லை கையெழுத்து போட்டு கொடு.
பண்ண முடியாது. டென்ஷன் ஆகுதுங்க.
மெதுவாக பேசு. கையெழுத்து போட்டு கூடாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இல்லைன்னா எனக்கு காசு வாங்கி கொடு, எனக்கு 2 லட்ச ரூபா கொடு.
என்னத்துக்கு நான் எதுக்கு காசு வாங்கி கொடுக்கணும்? எதுக்கு நான் பண்ணி கொடுக்கணும்?
ஒன்றா பத்திரத்தில் கையெழுத்து போடு, சரியா? நான் விற்றுக்கிறேன், எவன்கிட்டயும் நான் போய் விற்றுக்குவேன் நான்.
அதை சொல்றதுக்கு நீங்க யார் முதல்ல? இந்த விற்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? எதுக்கு தேவையில்லாம விற்கணும் இதையே?
நீ யார் எனக்கு?
நான் யாரா வேணாலும் இருக்கட்டும்.
ஆ,
ஏங்க ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
கையெழுத்து போட்டு கொடுந்தா.
வேலையை பார்த்துட்டு வாங்க.
ஏய் போட்டு கொடுப்பா, கையெழுத்து போடு.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லை 2 லட்ச ரூபா கொடு.
கம்முன்னு இருங்கங்க, டென்ஷன் ஆகுது,
இதை தவிர வேறு என்ன பேச மாட்டேன் நீ.
கடுப்பு ஆகுது. இப்ப தேவையில்லாம எது கையெழுத்து போட சொல்றீங்க? இப்ப இந்த இருக்கிறதே விட்டு போட்டு என்ன பண்றது இதைய?
நான் எத்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்,
என்ன பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க? பாருங்க, என்ன பிசினஸ்ங்க ஆரம்பிக்கிறீங்க?
ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவேன் நான்.
லூசா நீங்க?
ஆமாம்.
என்ன ஏதோ ஒரு பிசினஸ்ங்கிற பிசினஸே என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு பிசினஸ், ஏதோ ஒரு பிசினஸ்ன்னு இதே 2 லட்சம் இருந்தா உனக்கு போகும்னு யார் சொன்னாங்க உங்களுக்கு?
அப்புறம் எவ்வளோ போகும் இந்த இடம்? இந்த இடம் எவ்வளோ போகும்?
6 லட்ச ரூபா போகு.
சரி, இப்போ
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
தானே கட்டணும், எனக்கு பண்ணி கொடு. 6 லட்சம்.
என்ன பண்ணி கொடு?
சரி, 2 லட்ச ரூபா நான் அடமானம் வச்சு கொடு எனக்கு.
ஐயா,
ஆ,
அடமானம் வச்சுட்டு என்ன தொழில் பண்றோம்னே தெரியல. நான் எதுக்கு முதல்ல வச்சு கொடுக்கணும்? நான் எதுக்கு வச்சு கொடுக்கணும்? நீங்க கொடுங்க, நானு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்.
வச்சு கொடு. அதான் பத்திரம் இருக்குல்ல, பத்திரம் இருக்குல்ல, பத்திரம்.
எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க. அது சொல்றதுல யார் பத்திரமா இருந்தா இப்ப என்ன?
இது உன்னோட பத்திரம் தானே? போட்டு கொடு
முடியாது,
பா, போட்டு காசு கொடுப்பா எனக்கு.
முடியாது. தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது. நான் எந்திரிச்சு போயிடுவேன். அப்புறம் சும்மா வெளியே நின்றுருந்தவளை கூப்பிட்டு வச்சுட்டு கிறுக்கு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏ உருப்படு.
உங்களை யார் முதல்ல பத்திரிக்கை உங்களுக்கு எப்படி கிடைச்சது பத்திரம்?
அது பீரோக்குள்ள இருந்தது.
பீரோக்குள்ள இருக்கிறத நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏன் எடுக்கக்கூடாது? இது நம்மளோட தானே இப்போ. உன்னோட உங்கள் பேரில் இருக்குன்னா என்னோட தானே அர்த்தம்.
யாரோடதா வேணா இருக்கட்டுங்க, யாரோடதா வேணா இருக்கட்டும்.
ஆ
அதை எதுக்கு தேவையில்லாம அதை தொட்டு எடுக்கலாமா?
சரி, எடுக்கிற. எனக்கு இப்போ காசை கொடு. இப்போ அடமானம் வைக்கணும்.
எனக்கு தெரியாது.
வச்சு கொடு, இல்லைன்னா காசு 2 லட்ச ரூபா
நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. டென்ஷன் ஆகுது எனக்கு சொல்லிட்டேன்.
வாங்கி கொடுங்க.
என்ன வாங்கி கொடு, என்ன வாங்கி கொடு? எவன் உட்காந்துருக்குறான் இப்போ பத்திரத்தை வாங்கிட்டு கடன் கொடுக்கறதுக்கு?
அதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா?
அதெல்லாம் ஆள் இல்லை மாமா. கம்முன்னு இருங்க மாமா சொல்லிட்டேன்.
காசை வாங்கி
தேவையில்லாத வேலை மாமா. இதெல்லாம் வெளியே எதுக்கு மாமா எடுக்கிறீங்க? இதெல்லாம் புதுசா அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்களா?
கையெழுத்து மட்டும் போடு. ஆமாம், விற்று கொடுக்குற மாதிரியா இல்லைன்னா அடமானம் வைக்கிற மாதிரின்னு சொல்லி
தேவையில்லாத வேலைங்க. நான் எந்திரிச்சு போறேங்க.
பண்ணி கொடுப்பா.
என்ன பண்ணி கொடு, என்ன பண்ணி கொடு, என்ன பண்ணி கொடு, என்ன பண்ணி கொடு, என்ன காசு?
என்ன காசு? 2 லட்ச ரூபா.
பார்த்துக்கங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா?
ஆ, 2 லட்ச ரூபா.
என்ன 2 லட்ச ரூபா? என்ன என்ன நீ தொழில் பண்ற சொல்லு? என்ன தொழில் பண்ற?
ஏய்,
ஆ?
கையெழுத்து போட்டு கொடு.
என்ன கையெழுத்து போட்டு கொடு?
போட்டு தர முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன பண்ணுவியோ பண்ணு.
போட்டு கொடுப்பா நீ.
முடியாது.
ஏன் முடியாது?
எதுக்கு கையெழுத்து எதுக்கு போட சொல்ற? அப்படிலாம் போட முடியாதுன்னு. நீ தொழில் பண்ணணும்னா உழைச்சி சம்பாரிச்சு முன்னேறி அப்படி வரணும்.
அது இதை வச்சு நான் உழைச்சி உனக்கு டபுள் மடங்காக தரேன் உனக்கு.
ஆ ஆ ஐயோ, அதெல்லாம் கதையே வேண்டாம். அதெல்லாம் நான் ரொம்ப பார்த்துட்டேன்.
உன்னோட கையெழுத்து நான் போட்டுருவேன். அப்புறம் உன்னோட கையெழுத்தை நீ என்ன கிறுக்கி தானே விடுவ, கிறுக்கி போட்டுருவ.
என்ன எங்க எழுத்து நீ போட்டுருவ? ஆ நான் கிறுக்கி விட்டுறதை நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கிறுக்கி விட்டுறதை நீங்கள் பார்த்தீங்களா?
இப்போ என்ன போட்டு தர முடியும் முடியாது?
முடியாதுங்க.
ஏன் முடியாது?
டீ போடுற நீங்கள் டென்ஷன் ஆக்காதீங்க என்னை. நான் போட முடியாது, போட முடியாது, போட முடியாதுன்னா முடியாது.
போட்டு கொடுக்குறேன் நீ. சரி, எனக்கு 2 லட்சம் இப்போ வச்சுட்டு நீ கிளம்பு.
நீ கிளம்பு, இந்த கிளம்பு, கிளம்பு.
காசை வச்சு
கிழிச்சு போடுவேன் வர கோவத்துக்கு அப்புறம் சொல்லிட்டேன்.
காசை கொடு.
என்ன காசை கொடு, காசை கொடு, என்ன காசை கொடு?
2 லட்ச ரூபா கொடு.
இங்க இருங்க, முறைக்கிற வேலை இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ, என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேண்ணா?
ஆ,
இப்படி வச்சு மூஞ்சோட அடிச்சிருவா. டென்ஷன் ஆகுது.
நான் அப்படியே விட்டேன்னு வச்சுக்கோ, கடை விட்டா ரைட்டாக திரும்பிக்கிற நீ.
ஏங்க ஓவரா போறீங்கங்க.
என்ன ஓர போகிறான்னு?
ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ,
நீங்கள் சும்மா தேவையில்லாமல் இதை வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டென்ஷன் ஆயிரும்.
நான் இப்போ ஜாலியால பேசல, சிரிச்சுட்டு பேசல, சீரியஸாக இப்போ எனக்கு காசு கொடுப்பா, அவ்வளோதான்.
இது கொடுக்க முடியாதுங்க.
வாங்கி கொடுப்பா.
எப்படிங்க நீங்கள் எது ஏன் அதெல்லாம் தப்பு தப்பு தப்பு. இருக்கிற இடத்த விற்று எவனுமே வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்.
விற்க வேணாம். சரி, அடமானம் வைக்கலாம்.
என்ன அடமானம் வைக்கலாம், அடமானம் உடமானம் வைக்கலாம், அதெல்லாம் ஆகாது.
ஒரு 2 லட்ச ரூபா கொடு. இந்த பள்ளியே கத்திடுச்சு அடமானத்துக்கு. ஓகே,
பள்ளி கத்துனுச்சுன்னா நாளைக்கு பள்ளி வந்து தான் கொடுக்க போகுதா?
இல்லை நான் உனக்கு கொடுக்குறேன்.
ஆ
நான் 4 லட்சமாக கொடுக்குறேன். நான்
எனக்கு அந்த பேச்செல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்போ நீ தொழில் ஆரம்பிச்சு எல்லாமே 4 லட்ச ரூபா தான் மிச்சம் லாபம் வரமெல்லாம் எனக்கு நாவாமா?
எனக்கு அது நான் எஃபர்ட் போடுறேன்ல.
ஆ
ஆ ஆ, காசு மட்டும் தான் உனக்கு இப்போ போட்டு தந்தா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
போட்டுத்தாப்பா.
எனக்கு தெரியாது, பேனா இல்லை.
சரி, நான் பேனா தானே, நான் ரெடி பண்ணி தரேன்.
டென்ஷன் ஆயிடுவேன். வேண்டான்னா வேண்டாம், அவ்வளோதான். தேவைன்னா உழைச்சி முன்னேறி நீ போய் ஒன்றை நான் தாங்க இருக்கிறேன் அப்படின்னு உன்னைய வச்சு கடை வாங்கிக்க போ.
போட்டு போட்டு. ஆ இதாப்பா, அப்படி வாங்கி கொடுப்பா.
நீங்கள் உங்களை வச்சு கடை வாங்கிக்கோங்க. உங்களை கொண்டு போய் வச்சு இப்படி இருக்கிறேங்க நான், என்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் கடன் கொடுங்கன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் யாவும் உங்கள் அப்பா தருவார்.
ஆ
பண்ணி கொடுக்குற போட்டு தரையாது.
முடியாது முடியாது.
உன் பேரெல்லாம் இருக்குது,
யார் பேரில் இருந்தால் என்ன? முடியாது முடியாது
போட்டு கொடுக்குற. நீ இப்போ இங்கே பாரு, போட்டு கொடுப்பா.
முடியாது.
ஓரளவு தான்ப்பா.
அதே தான் நானும் சொல்கிறேன்.
ஏய் என்ன போட்டு கொடு,
என்ன ஏங்க, ஒரு அளவுக்கு தான் நான்லாம் போட முடியாதுன்னா முடியாது, அவ்வளோதான். தேவையில்லாத பேச்சு இதை சொல்லிட்டேன்.
போட்டு கொடுப்பா.
வேலை வெட்டிக்கு போய் அப்படி போய் காசு சம்பாரிச்சு அப்படித்தான் தொழில் பண்ணணும்.
ஆ இல்லை, அப்போ தொழில் பண்ணுற ஒரு ஒன்று இழந்தா தான் ஒன்று அடைய முடியும்.
ஆ அதெல்லாம் சும்மா வெறும் டைலாக் சொல்லிட்டு தெரியறது, அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது.
சரி, நீ போட்டு கொடு, போட்டு கொடு,
முடியாது
போட்டு கொடு, போட்டு கொடு.
முடியாதுங்க, முடியாது.
ஒரு கையெழுத்து
நீங்கள் இன்னைக்கு எங்கே வேலைக்கு போனீங்களா இல்லை எங்கே போயிட்டு இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்குறீங்க?
பீரோக்குள்ளேருந்து எடுத்தேன் நான்.
ஆ இதை எப்போ முன்னாடியே செஞ்சு வச்சிருக்கிறீங்களா? இது தேவையில்லாத வேலை சொல்லிட்டேன்.
ஆமாம்,
வேலைக்கு போயிட்டு வரியா? எங்க இதை போய் போய் ஆபீஸ் ஆபீஸாக அலைஞ்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆஃபீஸ் ஆஃபீஸை தேடிட்டு தான் வரேன் நான். ஒரு பிஸ்னஸ்
போய் கோழியை அடைச்சிட்டு போய் கோழி அடைக்கிற வேலை போய் உருப்படியாக ஏதாவது வேலை இருந்தால் போயிட்டு தேவையில்ல.
அதான் உருப்பிடுறது தான் இந்த வேலை.
சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணுற சொல்லு, என்ன பிஸ்னஸ்?
என்ன பிஸ்னஸ்? ஒன்றா ஏதோ ஒரு பிஸ்னஸ்
ஒன்றா நொன்னா என்னன்னே தெரியல.
ஃபுட்டு கடை வைக்கலான்னு இருக்கிறேன்.
புட்டு கடைக்கு 2 லட்ச ரூபாய் எனக்கு தேவையா?
அப்புறம் எத்தனை ரூபா
என்ன அதெல்லாம் இந்த பேச்சே எனக்கெல்லாம் தேவையில்லை.
கடை வாடகை இருக்குது, மெட்டீரியல் எடுக்கணும், எல்லாம் இருக்குப்பா, கொடுப்பா. நீ இப்போ போட்டு தர. நீ இப்போ
மதர் இண்டியாட்ட போய் வாங்கிட்டு வாங்க.
மதர் இண்டியா அவன் நீ இப்போ பத்திரம் இருக்குல்ல, பத்திரம் இந்த இடத்துல ப்ரூஃப்லாம் கேட்பானுங்க, இங்கே இருக்கிறதா அட்ரஸில்.
எனக்கு தெரியாது,
அதனால தான் உன்னோடது.
எனக்கு தெரியாது,
போட்டு கொடுப்பா.
எனக்கு தெரியாது.
ஏய் கெஞ்சிட்டே இருக்க மாட்டேன், போட்டு கொடு.
என்ன பண்ண மிரட்டுறீங்களா?
ஆமாம்,
ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க.
உனக்கு இது விட்டால் வேற ஒன்றுமே தெரியாது. ஓவராக பேசுறது. அப்புறம்
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். எனக்கு அதை விட்டா ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு என்ன?
என்ன கையை வாங்கிட்டு வர, என்ன கையை வாங்கிட்டு வர?
என்ன கையை ஓங்கிட்டு வரணும், ஓங்கிட்டு வரணும்?
சிரிச்சுட்டு பேசாத, சீரியஸாக பேசிட்டு இருக்கிற, போட்டு விடு.
லூசாங்க நீங்க. நான் இது விளையாட்டை தான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் விளையாட்டு தான் கிறுக்குன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன்.
விளையாட்டுல சீரியஸாக தான்.
கிறுக்கு மாதிரி வந்து பேசிட்டு இருந்தா கிறுக்குன்னு தான் நினைப்பாங்க.
கிறுக்கோட சேர்ந்தா கிறுக்குதாக போட்டு விடு.
எந்திரிச்சு போயிருன்னு சொல்லிட்டேன். பல்ல கடிச்சு எனக்கு ஆத்திரமா வருது. அப்புறம் சொல்லிட்டேன். இது என்ன, ஒரு தொழில் பண்ற ஒண்ணுமே தெரியல, இதுவும் தெரியல, அதுவும் தெரியல, ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியல.
போட்டு கொடுப்பா.
பணம் வேணும் பணம் வேணும்னா போட முடியாது, போட முடியாது.
சரி, 2 லட்ச ரூபா எடுத்து கொடு. 2 லட்ச ரூபா கொடு.
நீ போய் உன்னைய அடமானம் வச்சு வாங்கிக்கங்க.
2 லட்ச ரூபா என்னையெல்லாம் உன்னை வேணா வச்சுட்டு வரவா.
என்ன எனத்துக்கு போய் அடமானம் வைக்கணும்?
இங்கே பாரு, சீரியஸாக பேசிட்டு எனக்கு 2 லட்ச ரூபா கொடு.
ம் எனக்கு தெரியாது.
ஒன்றா எந்திரிச்சு வெளியே போங்க, போய் கோழியை அடைச்சிட்டு வெளியில் போய் வேலையை பாருங்க.
ஆ நீ வெளியே போ, என்ன எதுக்கு வெளியே போக சொல்கிறேன்?
சரி, நான் வெளியே தானே இருந்தேன், அப்புறம் எதுக்கு கூப்பிடணும்?
எனக்கு கையெழுத்து போட்டு நீ கிளம்பு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. லூசா நீ கிழிச்செறிஞ்சிருவேங்க. மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏய் மென்டல் போட்டுருவேன்.
என்ன என்ன என்ன?
என்ன எழுதி கொடு, எழுதி
அதெல்லாம் நான் எழுத முடியாது. அதை காட்டினா கிழிச்செறிஞ்சிருவேன் சொல்லிட்டேன். சத்தியமாக கிழிச்சு போடுவேன்.
கையெழுத்து போட்டு கொடு.
முடியாது. எல்லாம் எழுதி இப்படி கொடுப்பாங்க அப்படி.
ஏன் எழுதி கொடுத்தா என்ன
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் செய்ய முடியாது.
செய்கிற?
நான் செய்ய முடியாது. வேற எங்கேயாவது போய் எழுதி வாங்கிக்கோங்க.
நீ தானே பொண்டாட்டி?
அதுக்கு எழுதி கொடுக்கணுமா?
ஆ ஆமாம் ஆமாம், உரிமை இருக்குது.
பொண்டாட்டியாக இருந்தால் எழுதி கொடுக்கணும் சட்டம் எனக்கு தெரியாது,
இந்தா போடு வா.
முடியாது.
பேனா தான் எடுக்கல அவசரத்துக்கு.
நான் போய் காபி குடிக்கிறேன், நீ நிம்மதியாக இருக்க விடுங்க.
சரி ஊற்றிட்டு வா, ஊற்றிட்டு வா, ஊற்றிட்டு வா.
ஊற்றிட்டு வந்து எல்லாம் கொடுக்குறேன். இல்லை அது கேள்வி நீ கேளுங்க. இந்தாங்க. எது வேணும்?
இதே போதும்.
பிஸ்கெட் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு கையெழுத்து மட்டும் தான் வேணும்.
இது வந்து நான் விட்டுட்டேன், அதையே அதோட விட்டுன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு பணம் வேணும். விட்டுட்டு விட்டுல, எனக்கு பணம் வேணும். நாளை கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
பணம் வந்து பேங்க்ல இருக்கு, போய் வாங்கிக்கோங்க.
எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், எனக்கு காசு கொடு.
சரி, பணம் பேங்க்ல தருவாங்க.
ஆ
நீ லோன் போட்டு, லோன் போட்டு வாங்கிக்கோங்க.
ஆ
சரியா?
இந்த பாரு, போட்டு கொடு.
நான் சொல்லிட்டு பேங்க்கில் போய் லோன் போடுங்க.
இதை வச்சு கொடு. எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன் நான். எனக்கு கொடுப்பா.
பேங்க்கில் போய் லோன் போடுங்க.
லோன்லாம் இல்லை.
கேளுங்க முதல்ல. பேங்க்கில் போய் லோன் போட்டிங்கன்னா இப்போ
ஆ உனக்கு நான் இப்போ விற்று கடை வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஒரே மாதத்தில் இந்த சூரிய வம்சம் மாதிரி நான் அப்படியே டெவலப் ஆயிரும் நான். ம்
இதெல்லாம் ரொம்ப பேர் சொல்லி நான் கேட்டேங்க.
அதில் நான் அப்படிலாம் இல்லை, நான் மாறி வேறு மாதிரி.
என்ன வேற மாதிரி கூற மாதிரி
நான் உனக்கு போட்டு தந்துடுவேன், ரெடி பண்ணி தந்துடுவேன். பா முன்னேறத்தாப்பா கேட்குறேன், போடு நீ போடு.
முன்னேறதுக்கெல்லாம் இது வழி கிடையாது.
ஆ
இடத்து பத்திரத்தை எல்லாம் இருக்கிறது அதை தான் வச்சு கொண்டே வச்சு அப்படி சாப்பிட்றதெல்லாம்
இப்போ டீ சாப்பிட்ற டீ இப்போ இது முக்கியம் எனக்கு.
எனக்கு இதுதான் முக்கியம்.
டீ முக்கியம் இல்லைப்பா எனக்கு, முக்கியப்பா. கையெழுத்து போடுப்பா,
எனக்கு பசிக்குது, எனக்கு இதுதான் முக்கியம்.
எனக்கு இதுதான் முக்கியம்.
டீ சூடாக வாட்டி சாப்பிடுங்க.
சரி நான் சூட
அப்புறமா லூசாட்ட உட்காந்து வளரும்.
முடியாதாப்பா. ஏய் உன்னைத்தான் டீ உன் சாப்பாடு தான் முக்கியமா, இது முக்கியம் இல்லையா?
எனக்கு சாப்பாடு தான் முக்கியம். எல்லாம் பிஸ்கெட் டேஸ்டே மாறி கிடக்குது.
எப்போ பாரு சாப்பிட்டாரு.
ஓவராக பேசிட்டு இருக்கேன். ஆமாம், எப்போ பாரு நான் சாப்பிட்டு தான் இருப்பேன். என்ன பண்ணி நீங்கள் சாப்பிட்றது இல்லையா?
நான் சாப்பிட்றதில்ல, நீ எனக்கு பத்திரம் கொடு. சரி கையெழுத்து போட்டு கொடு.
நீ கையெழுத்து மட்டும் போட்டு கொடு.
நான் கையெழுத்து போட்டு தரேன்.
நீ கையெழுத்து மட்டும் போடு.
சரி கொடு.
பேனை எடுத்துட்டு வந்து கையெழுத்து மட்டும் போடு.
பேனாவெல்லாம் நான் எடுத்துட முடியாது, கை காலெல்லாம் வலிக்குது.
நான் உனக்கு எடுத்துட்டு வரேன், இரு.
கொடுக்க முடியாது. அப்படிதான் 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 பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன், அப்படித்தான் பண்ணுவேன்.
கொடு.